சிறப்பு சிறப்பு அம்மா, மிக அழகா அருமையா பேசுனீங்க. அந்த உடற்பயிற்சி இல்லை, எல்லாரும் ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு அந்த செல்போனை எடுத்து நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறதுனால உடல் பருமன் ஆயிடுது. உடற்பயிற்சி இல்லாததுனால எத்தனை கஷ்டம் உடலுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதான் ஜென்னின்றவங்க அவங்க பொறுத்த வரைக்கும் உடற்பயிற்சியிலே தன்னோட வாழ்நாளையே கழிச்சாங்க. எப்பயும் டென்னிஸ் ஆடுறது, ஸ்விம்மிங் பண்றது, அந்த மாதிரி வந்து சைக்கிளிங் அந்த மாதிரிலாம் பண்ணி அவங்க வந்து 100 வயசுல டென்னிஸ் ஆடினாங்களாம் அந்த அம்மா. அப்படிப்பட்டவங்க 1875 பிறந்து 1997ல தான் அவங்க இறந்தாங்க. 122 வருஷம் அவங்க வந்து உயிரோட வாழ்ந்திருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து அந்த உடற்பயிற்சியால தான் அவங்க அந்த அளவுக்கு திடமா அத்தனை காலம் வாழ்ந்தாங்க. இப்ப வந்து அந்த உடற்பயிற்சி வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு இந்த செல்போனால அப்படின்றது அருமையா எடுத்து சொன்னீங்கம்மா, மிக சிறப்பு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா ஜீவா ஜாக்லின் அவங்க வந்து ஆசிரியர். அவங்க வந்து பார்த்தா கலை, ரொம்ப கலைக்கே தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்ட அம்மா அவங்க. அவங்களோட பொண்ணை வந்து மிக அருமையான ஒரு உலக அளவுல அவங்கள வந்து வெற்றி வாகை சூடுற அளவுக்கு அவங்க வந்து ஊக்கப்படுத்தி அந்த அம்மா வந்து அந்த கரகம், அந்த கால், அந்த குதிரை கால் வச்சு ஆடுறது, அதெல்லாம் வந்து சிறப்பு மிக்க ஒரு பெண்ணா தன்னோட பெண்ணை உருவாக்கி இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த அலைபேசியால நன்மை தானே பேச வராங்க. வாங்கம்மா.
சண்முக சேவா அறக்கட்டளை மற்றும் மூன் மீடியா நேயர்களுக்கு என் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். நடுவர் உள்ளிட்ட அவையை வணங்குகிறேன். இன்றைய பேசுபொருள் அலைபேசி இளைஞர்களை சீரழிக்கிறதா சீர்படுத்துகிறதா? இது எந்த காலத்துக்கு ஏத்த தலைப்புன்னு எனக்கு தெரியல. ஆண்ட்ராய்டு போன் வச்சிருக்கிறவன் அண்ட்ராய்டு போடாம கூட இருப்பான், ஆனா அவங்கிட்ட ஆண்ட்ராய்டு போன் இருக்கும். அந்த மாதிரி காலம்தான். நடுவர் வந்து எங்க பக்கம் தான் இருக்காங்க, முடிவு எங்களுக்கு தான் வரும்னு அவங்க முதலே சொல்லிட்டாங்க. எப்படி சொல்றேன்னு பாருங்களேன். அலைபேசி வந்து இவ்வளவு பெரிய வெயிட், இங்க இருந்துச்சு அங்க இருந்துச்சு, டென்மார்க்ல கண்டுபிடிச்சாங்க அங்க கண்டுபிடிச்சாங்க, ஹலோ சொன்னாங்க, அப்படிலாம் சொன்னாங்க. சொல்லி அது வந்து அவ்வளவு பெருசு வண்டி எடுத்துட்டு போற நேரத்துல இருக்கு. இப்போ எல்லார் கையிலயும் அலைபேசி கையில கொஞ்சிக்கிட்டு இருக்குது. ஒருத்தவங்க முன்னாடி வந்து பேசினாங்கல்ல, தொல்லையா இருக்கு, பாதிக்குது பாதிக்குது பாதிக்குதுன்னு ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப பேச வந்திருக்க அத்தனை பேரும் அலைபேசி சீரழிக்குதுன்னு சொன்னாங்க பாருங்க, அத்தனை பேரும் வச்சிருக்கிறாங்க. ஆனா நான் சீர்மைப்படுத்துதுன்னு சொல்லி பேச வந்திருக்கேன், என் கையில எதுவுமே இல்லை காகிதத்தை தவிர. அந்த மாதிரி நான் மாலையில இங்க வந்து உட்கார்ந்து இருக்கும் போது அவங்க தயார்படுத்துறாங்க. எதை பார்த்து? அலைபேசியை பார்த்து வேக வேகமா எழுதுறாங்க.
பெரியார் படிச்சாரா? அவர் வந்து அலைபேசியில வச்சாரா? காமராஜர் வச்சாரா? எத்தனை பேரை நீங்க சொல்வீங்க? 4 பேரை சொல்வீங்க, 5 பேரை சொல்வீங்க. சங்க இலக்கியத்தை படிச்சாங்க, அவங்க படிச்சாங்க, இவங்க படிச்சாங்கன்னு. இப்ப எல்லா மனுஷனும் படிக்கிறான். அதனால உங்களுக்கு வந்து எண்ணிக்கையே தெரியல. நீங்க அதெல்லாம் குறிச்சு வச்சுக்கணும். இதெல்லாம் எங்களுக்கு வந்து பாயிண்ட், நடுவர் வந்து மறக்க கூடாது. அதுல வேற அவங்க சொன்னாங்க, பெண்ணா வேற அமைஞ்சிட்டாங்க. நான் சொல்றேன், ஒன்னொன்னுத்துக்கும் ஆப் இருக்கு. அவன் ஆப்பு மேல ஆப்பு வைக்கட்டும். நமக்கு தான் செட்டிங்ஸ்குள்ள கொடுத்துருக்கான்ல, அவனை தடுக்கிறதுக்கு பிளாக்னு ஒண்ணு கொடுத்து வச்சிருக்கானா, அதை நம்ம பயன்படுத்தக்கூடாதா? அதை விட வண்டி ஓட்டிட்டு போறவன் போய் சாகுறானா, செல்போன் சொல்லிச்சா நீ போய் சாகுன்னு. அவனுக்கு என்ன பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாம பயன்படுத்துறான் அந்த பைய பிள்ளைங்க. அதுங்களை நம்ம எப்படி வகைப்படுத்தணுங்கிறத தான் நம்ம பார்க்கணுமே தவிர, இது வந்து அறிவியல் முன்னேற்றத்தை காட்டி நிக்கிற ஒரு கால கண்ணாடின்னு கூட சொல்லலாம். இந்த வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு இப்ப தகவல்லாம் சொன்னாங்கல்ல, அதெல்லாம் எதுல இருந்து எடுத்திருப்பாங்கன்னு பாருங்க, யோசிச்சு பாருங்க. எல்லாம் அலைபேசி தான். அந்த குளுகுளு குளுகுல போய் கேளுங்க, நீங்க என்ன கேட்டாலும் அது சொல்லும். வழி கேட்டாலும் சொல்லும், போய் முட்டிக்கிட்டு முட்டு சந்துல நில்லுனாலும் நிக்கும். நாம தான் பயணிக்கணும் சரியான பாதையில. அதை விட்டுட்டு நீ அறிவியல்ல கண்டுபிடிச்சது தப்பு, அப்துல் கலாம் படிச்சாரா, அவர் தான் நீங்க முன்னேறுங்கன்னு சொன்னாங்க. பேசுறவங்க வீட்டுல எல்லார் வீட்லயும் ஒரு IT field படிக்கிற பெற்றோராவது அவங்க வந்து படிக்கதான் வச்சிருப்பாங்க அவங்க பிள்ளைங்களை. ஆனா அவங்க வந்து சொல்றாங்க, இல்ல இல்ல அலைபேசி வந்து தப்பு, அது வந்து கண்ணை கெடுக்குது. 40 எங்க அப்பத்தா வந்து 90 வயசு வரைக்கும் அவங்க அலைபேசி பார்க்காதனாலதான் அவங்க வந்து கண்ணாடி போடாம இருந்தாங்க. அதுவே ரொம்ப தப்பு. அவங்க சாப்பிட்ட சாப்பாடு அப்படி. இப்பதான் நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிடுறோமே, அப்புறம் எல்லாமே நமக்கு ஃபாஸ்டா தானே வரும். நம்மளாம் 90 எட்டுவோமா? நல்லா யோசிச்சு பாருங்க. என்ன தலைப்பு கொடுத்துருக்குறாங்க? கண்ணாடி போடணும் போடலன்னா அந்த தலைப்பு கொடுத்தாங்க, அது இல்ல. அலைபேசியால நன்மையா? இதோ எங்க அணியில கரெக்டா சொன்னாங்க. யூபிஎஸ் எல்லாம் பாஸ் பண்ணி ஒருத்தன் உள்ள போறான்னா அவன்கிட்ட ஏது சங்க இலக்கியத்தை வச்சு படிச்சுட்டு இருந்தானா? எல்லாத்தையும் தேடினான், எல்லாத்தையும் கையளவுல உலகத்தையே கையில கொண்டு வந்துட்டான். முன்னாடி காலங்களை எப்படி பிரிச்சிருந்தாங்க? கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு பின். இப்ப அப்படிலாம் இல்ல. நல்லா யோசிச்சு பாருங்க, கொரோனாவுக்கு முன், கொரோனாவுக்கு பின். சரியா? அதுதான் உண்மை. இப்போ என்னோட கவிதை தொகுப்போட பேரு மை தீண்டா மொழியல். முன்னாடி எல்லாம் கோழி இறக்க வச்சுக்கின்னு அப்படி இப்படி எழுதினா, சீத்தனை சாத்தனார் வந்து இப்படி இப்படி குத்திட்டு குத்திட்டு எழுதினாருன்னு எல்லாம் சொல்லுவாங்க. அது உண்மையா பொய்யா அதுக்குள்ள நம்ம போக வேணாம். ஆனா அந்த எதுவுமே மையே தொடாம நம்மளால எழுத முடியுது இல்ல. இப்ப ஒருத்தர்கிட்ட ஒரு ஏதோ ஒரு வாக்குவாதம் நடக்குது, ராத்திரி 10 மணி 11 மணி போல கூட இருக்கும். கத்தி சண்டை போட்டுக்கிட்டா இருக்கிறான், மெசேஜ் தட்டி விட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை பாக்குறோம். ஆஃப் பண்ணி வச்சுட்டா நம்ம தட்டி விட்டால அவன் புலம்பிட்டு கிடக்கட்டும், நம்ம இங்க ஆஃப் பண்ணிட்டு படுத்துக்குவோம். இப்ப இங்க வந்திருக்க எல்லாருமே உறவுக்காரங்களா?
உங்களெல்லாம் எப்படி தெரிஞ்சது? எனக்கெல்லாம் புதுவை படைப்பாளர் சங்கம்லாம் வந்து அலைபேசியில புலனக்குழு வழியா தான் நான் இணைஞ்சு இப்ப இத்தனை பேருக்கு முன்னாடி நான் இங்க நிக்கிறேன். அலைபேசி எங்கேயும் அல்லல் படுத்தல, அதை பயன்படுத்துற விதத்துலதான் தப்பு இருக்குதே தவிர அலைபேசியில தவறு இல்லை. எந்த பொருளுமே இப்போ இயற்கையே காலை மாலை, மேடு பள்ளம், இன்பம் துன்பம். அப்ப நன்மை தீமைன்னு இருக்கும்போது நமக்கு தெரியாதா? இந்த அறிவு இருக்குல்ல, அதை பகுத்து பகுத்து ஆராய்ஞ்சு இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது. அம்மா வேற ரொம்ப பெரிய விளக்கம் ஒண்ணு கொடுத்தாங்க. ஒரு பெரிய அண்டாக்குள்ள வந்து பாலை வச்சுட்டோம், அதுல ஒரு துளி விஷத்தை ஏன் போடுற? அதான் விஷம் தெரிஞ்சு போச்சு இல்ல உனக்கு, நீ ஏன் அதுக்குள்ள கொண்டாந்து விஷத்தை போடுற? அதை அப்படியே ஒரு ஓரமா நிறுத்துறது. நல்லா யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே, இதெல்லாம் நீங்க யோசிக்கணும். அந்த கோமுட்டி பால் ஊத்துன கதை உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அவன் ஊத்துவான், அவன் ஊத்துவான், நம்ம தண்ணியை ஊத்துவோம், தண்ணியை ஊத்துவான்ற கதை அது கிடையாது. இது இப்ப உங்ககிட்ட என்ன இருக்கு? ஒரு அவசரம். ஏன் வந்து அலைபேசிய முன்னாடி வந்து ஒரு சின்ன கருவியா வந்தது, இன்னைக்கு லட்ச ரூபாய் வரைக்கும் இருக்கு. ஏன் வாங்குறாங்க? அதுல பயன்பாடு, பாதிப்பை விட பயன்பாடு அதிகங்கிறது தான் உண்மை. ஆமா, இப்ப நான் ஒரு புத்தகம் வெளியிட்டேன், ஒரு சின்ன உதாரணம் தான். ராமநாதபுரத்துல இருக்கிற ஒரு அமைப்பு, நான் எங்க இருக்கேன்? பாண்டியில இருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த பதிப்பகம் இருக்குல்ல, பிரஸ் பிரிண்ட், அவங்க சென்னையில இருக்காங்க. 2 நாள் ராத்திரியில தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு புத்தகம், அந்த குழந்தைங்க எழுதின கதைய அந்த குழந்தைங்களோட போட்டோவை போட்டு அதை வந்து நான் அங்க அனுப்புறேன். எது வழியா? அலைபேசி வழியா தான் நான் அனுப்புனேன். அவங்க சென்னைக்கு அனுப்புனாங்க. சென்னையில இருந்து திருப்பி ராமநாதபுரத்துல இருந்து எங்க கிட்ட வந்தது. அந்த படைப்பை வெளியிடும் போது அந்த குழந்தைங்களோட சந்தோஷம், பேரு பொறி உருண்டை. எல்லா பிள்ளைங்களுக்கும் அவங்க எல்லாம் ரொம்ப பெரிய பிள்ளைங்க இல்ல, தொடக்கப்பள்ளி மாணவர்கள், என்ன வயசு இருக்கும், 3வது 4வது 5வது படிக்கிற பசங்க. ஒரு குக்கிராமத்துல, தொலைத்தொடர்பே இல்லாத ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு பள்ளியில என்னால அதை சாதிக்க முடிஞ்சதுன்னா அதோட பயன்பாடு பெருசா சின்னதா நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். அதே மாதிரிதான் ஒவ்வொரு கருவியும், அறிவியல் கருவிகள் எதுவா இருந்தாலும் தீமையும் ஒரு பக்கம் இருக்குதான். அதை நம்ம ஒரு எல்லை, இராணுவத்துல பணிபுரியிறாங்க எத்தனை பேரு, அவங்க கிட்ட ஒரு போன் வரலன்னா ஒரு போர் பதட்டம் இருக்கும் போது நம்ம எப்படி இருப்போம் யோசிச்சு பாருங்க. ஒரு வெள்ளம் வந்துருச்சு, ஐயோ வீட்டுல தண்ணி வந்துருச்சா, உன் வீட்டுல தண்ணி வந்துச்சா, என் வீட்டுல தண்ணி வந்துச்சா கேக்குறமா இல்லையா? ஒரு காலத்துல எப்போ வந்து ஒரு தந்தி வந்ததுன்னா என்ன ஆகும் நிலைமை?
சாவு செய்தி தான் நினைப்போம். இப்ப கடிதத்தையே அந்த தபாலே இப்ப இல்ல, அது அலைபேசி வந்து அதை கெடுக்குதுன்னு சொல்லி இல்ல, நல்லது நீங்க கடிதம் எழுதுங்க எழுதுங்கன்னு அரசாங்கம் சொல்லிச்சு, தேவையில்லாம இருக்கா தூக்கி வார போடு, அடுத்தது நம்ம முன்னேறி போவோம் இப்படின்னு சொல்ற காலத்துல நாம இருக்கும் போது அலைபேசி சீரழிக்குது சீரழிக்குதுன்னு பேசுறதுக்கு வந்துட்டு அதுல வேற அந்த அம்மா சொல்லுது ரொம்ப குழப்பி போய் நாங்க தெளிவாதான் இருக்கிறோம். நாங்க ஏன் குழம்பி போறோம்? எங்களுக்கு தான் தகவல் அப் டு டேட் வருது. இப்ப அந்த ஊர்ல என்ன நடக்குது, இங்க என்ன நடக்குது, எல்லாமே நமக்கு தெரியுது. annamalai யார போய் அங்க 1000 பேர்ல பாக்குறத விட அலைபேசியில பாத்துக்கிறோமா, பேருந்து பயணத்துல பாத்துக்கிறோமா, எல்லாமே நம்ம கையில இருக்கா? எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லை. ஒன்னொன்னுத்துக்கும் ஆப் இருக்கு. பாதுகாப்பும் பயன்பாடும் நம்மளோடதுதான். அதை நாம சரியா கொண்டு போனா அலைபேசி இளைஞர்களை சீர்படுத்துகிறது என கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜீவா ஜாக்லின் அம்மா வந்து அவங்களோட அனுபவத்தை அருமையா பகிர்ந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. உண்மை, இந்த அலைபேசியால நான் பல நன்மைகள் இருக்கு. இப்ப எங்க ஏரியா பக்கமே பாத்தீங்கன்னா ஆரோவில் சைடு தனித்தனியான வீடு தான். இப்போ டவுன்லேயே இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாண்டிச்சேரி புதுச்சேரி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தனிமைப்படுத்தப்பட்ட வீடு தான். எதுவும் வந்து ஒரு சண்டை போட்டுக்கினா கூட நான் இப்போ ஒரு குவார்டர்ஸ்ல ஒரு பொண்ணு வந்து நேத்து ஒரு பிரச்சனை, அந்த புள்ள சொல்லுது, கீழே வந்து வீட்டுல இறந்துட்டு இருக்கிறாங்க, மேல் வீட்டுல இருக்கிற அந்த பொண்ணுக்கு தெரியல. அவங்க அந்த செல்லுல பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி கீழே வந்து பாக்குறாங்க. அந்த சூழல்ல வீடுகள்லாம் கூட தனிமைப்படுத்தப்பட்டு போச்சு இப்ப. அது மாதிரி இப்ப எங்க ஏரியா பக்கம் பாத்தீங்கன்னா ஆரோவில்ல அங்க வெள்ளைக்காரங்களாம் தனித்தனியா இருப்பாங்க. அவரை வந்து நைட்ல திருடர்கள் கொள்ளையடிக்க வந்துட்டு ஆயுதங்களோட பதுங்கி இருக்கிறத பாத்துட்டாரு. அந்த செல்போனை பேசின பிறகு அவர் வந்து காப்பாற்றப்பட்டார். அது மாதிரி வந்து இந்த செல்போனால இந்த அம்மா சொல்ற மாதிரி அருமையான உயிரையே காப்பாத்துற அளவுக்கு நன்மைகள்லாம் விளைஞ்சிக்கிட்டு தான் வருது. ஆனாலும் அந்த நம்ம இப்ப இருக்கிற சூழலுக்கு நம்ம சுந்தர் பிச்சைன்னு சொல்லிட்டு எல்லாருமே நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நமக்கு செல்போனுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த கூகுளை வந்து அவர் தலைமையா, அவருக்கு தலைமையே பேரே கூகுளோட தலைவர்னு சொல்லிட்டு பட்ட பேர் கொடுத்துட்டாங்க அவர் அந்த வெளிநாட்டுல. அந்த அளவுக்கு வந்து ஒரு நம்ம தமிழகத்திலிருந்து ஒருத்தர் போய் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியில ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மனிதரா பேர் எடுத்துக்கிறது நமக்கு ஒரு கிடைத்த நமக்கு ஒரு அருமையான ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி, அது சந்தோஷமான விஷயம். அப்படி அந்த மாதிரி ஒரு இந்த கைபேசியால நன்மைகள் தான் அதிகமா வருதுன்றத அருமையா அம்மா சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
அதை மறுத்து எப்படி பரிமளா பேச போறாங்கன்றத பார்ப்போம். வாங்க பிரமிளா. அவங்கள பார்த்தீங்கன்னாக்கா சிறந்த கவிதை எழுதுவதில் மிக சிறந்த ஒரு பெண்மணி. அருமையா டான் டான் பேசுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த பெண். குரல் வளம் ரொம்ப மிக அதிகமான ஒரு சவுண்டு அதிகமா இருக்கும். சமூக பணியில ஈடுபட்டுட்டு வராங்க. வாங்க பிரமிளா, வாங்க வந்து பேசுங்க.
பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேரிடினும், அங்கம் பிளந்து கை கால் முறிந்து இழந்திட நேரிடினும், பொங்கு தமிழே நான் உன்னை மறப்பேனே. அத்தகைய தமிழையும் தமிழர்களையும் இந்த பட்டிமன்றத்தை நிகழ்த்தி வரும் சண்முகவேலா நிறுவனர்களுக்கும் மூன் மீடியா தொலைக்காட்சியினருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினையும் நன்றியும் கூறிக்கொள்கிறேன். நோண்டாதே தம்பி நோண்டாதே, செல்போனை நோண்டாதே, நோண்டாதே தங்கச்சி நோண்டாதே, செல்போனை நோண்டாதே. பேஸ்புக்கு ட்விட்டருன்னு எத்தனைய ஆப்பு, அதுதான் ஃபியூச்சர்ல நமக்கு ஆப்பு. அறிவியல் வளர்ச்சியால அடிமையாகிட்டோம், ஆண்ட்ராய்டு போனால உறவுகளை மறந்துட்டோம், ஆண்ட்ராய்டு போனால உறவுகளை மறந்துட்டோம். இந்த போனால நம்ம என்ன பண்றோம்? அறிவியல் வளர்ச்சி இருந்தாலும் இந்த போனால நம்ம உறவுகளையே மறந்துட்டோம். உறவுகளை மறந்து இன்றைய சூழல்ல குழந்தைகள் வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்குறாங்க. யாரு நம்முடைய உறவுகள், அப்பா அம்மா சொந்தக்காரங்க யார் வந்தாலும் நம்ம என்ன பண்றோம்? அவங்கள தெரியாத போயிடுது. யாருமா இவங்க? ஒரு விசேஷத்துக்கு போனா அப்பதான் தெரிஞ்சுக்கிறாங்க அவங்க யாருன்றத. அதுக்கப்புறம் நம்மளோட ஐயா பேசினாரு, குமாரவேல் ஐயா, புத்தகம் வாங்க வேண்டாம், செல்போன் வாங்கி கொடுங்க அப்படின்னு. ஒரு நூலகம் திறக்கப்பட்டால் 1000 சிறைச்சாலைகள் மூடப்படும் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளோட அம்மா பேசினாங்க, அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு நம்ம படிச்சிருப்போம். அத்தகைய அமிர்தமான இந்த செல்போனு அமிர்தம் நினைச்சு பேசிக்கிட்டே இருக்கோம். அப்போ அந்த அமிர்தத்திலையும் நஞ்சு இருக்குன்னு தான் நாங்க இப்போ எதிரணி உங்ககிட்ட பேசுறோம், முறையிடுறோம். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம அம்மா சொன்னாங்க, ஏதாவது ஒண்ணுன்னா விவரம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. திடீர்னு ஒரு 12 மணிக்கு போன் அடிச்சு இது போல உங்களோட உறவினர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அம்மா சரி என்ன பயத்திலே இருப்பாங்க. திடீர்னு அடுத்த கால் வரும், இது ராங் நம்பருங்க, உங்களுக்கு தவறா அழைப்பு வந்துடுச்சு, அதனால மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தொலை தொடர்பு இல்லாத காலத்திலையும் நிறைய மனிதர்கள் நிறைய உருவானாங்க. படிக்கல அப்படின்னு சொன்னாங்க. இன்னைய இருக்கிற காலகட்டத்துல பிள்ளைகளுக்கு புத்தகம் வாசிக்கவே தெரியல, அது என்ன எழுத்துனே தெரியல. ஆனா செல்போன்ல மூழ்கி இருக்காங்க. 7 வயசுல இருந்து 8 வயசு பிள்ளைங்க கேம்லயே மூழ்கி இருக்காங்க. அந்த பிள்ளைங்க கிட்ட அந்த போனை புடுங்கணும்னா ஒரே அடம் பிடிக்கிறாங்க, அழுது புரள்றாங்க. காரணம் என்னன்னா அந்த செல்போன்.
அந்த செல்போன் நம்ம ஒரு செயலை வந்து செய்து கொண்டே இருக்கும்போது நம்ம மூளையில வந்து டோமோஃபைன்ன்ற ஒரு சுரப்பி சுரக்கும். அது என்ன பண்ணும், அந்த வேலையை வந்து நம்ம செஞ்சுட்டே இருக்க தோணும். அது போலதான் இந்த செல்போன்ல நம்ம என்ன பாக்குறோமோ அதை தொடர்ந்து பார்த்துட்டே இரு, பார்த்துட்டே இரு, தூங்க விடாம, எந்த வேலையும் செய்ய விடாம, ஓடி ஆட விடாம அவங்கள முடக்கி வைக்குது ஒரே இடத்துல. அதே போல 13 வயசுல இருந்து 60 வயசு வரைக்குமே பெரும்பாலும் இணையதளத்திலே மூழ்கி இருக்காங்க. வாரத்துல 12 மணி நேரம் மூழ்கி இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னன்னா பிள்ளைகள் வந்து 76.7% மாணவர்கள் வந்து படிக்காம, படிக்கிறதுக்கு செலவு பண்ண மாட்டாங்க, இந்த பொழுதுபோக்குக்காகவே இந்த செல்போனை பயன்படுத்துறாங்க என்று ஆய்வு சொல்லுது. மேலும் இந்த செல்போனை பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறதால குழந்தைகளுக்கு இந்த விரல்கள்லாம் செயலிழந்து போகுது. ஒரு சில குழந்தைகளை பார்த்தா நியூஸ்ல பார்த்திருக்கோம், அந்த குழந்தை செல்போனை பார்த்துக்கிட்டே அதோட ஆக்ஷன் இப்படிதான் இருக்கும். அது என்ன செய்தா மூளை வேலை செய்யாம குத்துறது அடிக்கிறது அந்த மாதிரியே இருக்கும். அதோட ஆக்ஷன் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த செல்போனுக்கு ஏத்த மாதிரி அதுல என்ன காட்டுறாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரியே மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன சொன்னாலுமே அதை இது பண்ண முடியாது. அதனால ட்ரீட்மெண்ட் பண்றோம். அதுக்கப்புறம் ஒரு பையன் வந்து அவங்க அம்மா செல்போன் கொடுக்கல, 11ஆம் வகுப்பு பையன் கொடுக்காதால மனநல பாதிக்கப்பட்டவ மாதிரி இருக்கான். அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 8 வயது குழந்தை, அந்த குழந்தை வந்து சார்ஜர் ஒயரை போட்டு போயிருக்காங்க அம்மா, அதை மறந்துட்டாங்க. அந்த குழந்தை அந்த ஒயரை கடிச்சோடனே இறந்து போயிடுச்சு. அப்போ நமக்கு செல்போன் முக்கியமா நம்மளோட குழந்தை, ஏன்னா அந்த குழந்தை நம்ம எப்படி தவம் இருந்து வரம் இருந்து பெற்றிருப்போம், அப்படிப்பட்ட குழந்தையும் இந்த செல்போன் அடிக்டால பாதிக்கப்படுது. மேலும் நிறைய நோய்கள் வருது. முக்கியமா இந்த மாரடைப்பு, புற்றுநோய் இதெல்லாம் வருது. இந்த அதிக நேரம் வந்து நம்ம உடல் உழைப்பை கொடுக்கறது இல்ல, வேர்வை வெளியே போறது இல்ல. அப்போ என்ன ஆகுது, நமக்கு மாரடைப்பும் புற்றுநோயும் ஏற்படுது. அப்புறம் நீண்ட நேரம் நம்ம செல்லே பார்த்துட்டு இருக்கோம். அப்ப உடல் பருமன் ஆயிடுது, ஒரே இடத்துல எக்ஸசைஸ் செய்யாம போறதால. அதுக்கப்புறம் மன அழுத்தம் ஏற்படுது. இந்த நாடகம்னு ஒண்ணு ஒளிபரப்புறாங்க. இந்த நாடகத்தை பார்த்து பெரியவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, அதே நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய் அவ வந்துட்டா, அவ போயிட்டா, இவன் இப்படிதான் பண்ணுவா அப்படின்ற மாதிரி அதுலயே மூழ்கி போய் தன்னையும் அதனோட இணைச்சி மன அழுத்தத்துல ஈடுபட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த செல்போனு மிக அரிதான செயல்களை செஞ்சாலும் சில தீமைகளை நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்ற. மேலும் இந்த எப்படி இந்த செல்போனை பயன்பாடை வந்து குறைக்கணும்னா இந்த WHO நிறுவனம் சொல்லுது, 1 வயசுல இருந்து 0 to 2 வயசு வரைக்கும் குழந்தைகளுக்கு செல்போனு டிவியோ காட்டக்கூடாது.
5 வயசுக்கு மேல 1 மணி நேரம் பிள்ளைகளுக்கு காட்டலாம். 5 வயசுக்கு மேல ஒரு 2 மணி நேரம் பிள்ளைகளுக்கு செல்போனை காட்டலாம். ஏன்னா அத்தியாவசியம் இருந்தாதான். ஏன்னா நம்ம வந்து வருமுன் காப்பதே சிறந்ததுன்னு படிச்சிருப்போம் நம்ம படிக்கிற காலத்தெல்லாம். ஏன்னா குழந்தைகளுக்கு செல்போனை கொடுத்து அதை பயன்படுத்துற முறையை விட அந்த செல்போனை கொடுக்காம நம்ம பிள்ளைகளை தவிர்க்கணும். அதுக்கு மாற்றா வெளியில கூட்டிட்டு போய் விளையாட வைக்கணும். வீட்டுக்குள்ளே இன்டோர் கேம் எல்லாம் இருக்கு, அதையும் அவங்கள செய்ய வைக்கலாம். இல்ல பிள்ளைங்களுக்கே சாய்ஸ் விடலாம், இன்னைக்கு என்னம்மா செய்யலாம் நீங்களே சொல்லுங்க அப்படின்னு பிள்ளைங்க சொல்லுவாங்க. அப்படி சொல்லாத பட்சத்துல நம்மளே அவங்களுக்கு எழுத வைக்கிறது, ஏதா கலர்ஃபுல்லா ஒரு கட்டைய வந்து காரா மாத்தி உருவகப்படுத்தி அதை செயல்படுத்துறது, பெயிண்டிங் வரைகிறது, இன்னும் நிறைய திறன் இருக்கு. அந்த திறன்கள்லாம் நம்ம வளர்க்கலாம். ஏன்னா இந்த செல்போனால நிறைய ஆபத்துக்கள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லார்கிட்டையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிரமிளா வந்து எப்படிப்பட்ட பிரச்சனைகள் நடக்குதுன்றது அப்படியே தத்ரூபமா சொன்னாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்ப நிறைய வந்து குற்றங்கள் நடக்குதுன்றத அவங்க சுட்டி காட்டுனாங்க. அதாவது வந்து செல்போன்ல சைபர் கிரைம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குற்றங்கள் நடக்குது. அந்த குற்றங்கள் பார்த்தீங்களா 772 கோடி, அதாவது போலீஸார்கிட்ட தகவல் கொடுத்துருக்குறாங்க. கிரைம் உதவி எண் கட்டுப்பாட்டு அறைக்கு வந்து 2,68,875 அழைப்புகள் வந்திருக்குது இந்த கிரைம் பிரச்சனையால. இதுல வந்து நிதி மோசடி பார்த்தீங்கன்னா 1,67,385 கோடி நிதி மோசடி மட்டுமே நடந்திருக்குது. அதில் முடக்கப்பட்டு அதை மக்களுக்கு பாதித்தவங்களுக்கு திருப்பி கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 8,334 கோடி வந்து திருப்பி கொடுத்துருக்குறாங்க. 838 சைபர் குற்றவாளிகளை கைது பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி 34 பேரை வந்து குண்டர் சட்டத்துல சிறையில அடைச்சிருக்கிறாங்க. 19,359 போலி சிம் கார்டுகளை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. 54 போலி இணையதளங்கள் உள்பட பல மோசடி தளங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதுல நிறைய அந்த செல்போனு நம்ம வந்து உதவி இருந்தாலும் இதனால ஏற்படுற பாதிப்புகளையும் அந்த செல்போன் உதவியை கொண்டே கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி நிறைய குற்றங்களை தவிர்த்துக்கிட்டு வராங்க. நம்ம உடனுக்குடன் அந்த குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த செல்போனு உதவுது. எங்க போனாலும் குற்றவாளிகளை தப்பிக்க விடாம அவங்கள உடனே அவங்கள வந்து கைது செய்யறதுக்கான நல்ல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியை அது உடனே நம்மளுக்கு கொடுக்கறதுனால போலீஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உடனே அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு முக்கியமான ஒரு தடயமா அந்த செல்போன் உதவியா இருக்கு.
இப்படிப்பட்ட இந்த செல்போன் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து இவங்க உதவி செய்யுதுன்றதையும் சொன்னாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த செல்போனால ஏற்படுற பாதிப்புகளையும் சொன்னாங்க. உதவிகள்னு பார்த்தாக்கா நிறைய இப்போ அந்த காலத்துல வந்து ஒரு இடத்துக்கு ஒரு இடம் விஷயங்களை பரிமாறுறது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழலா இருந்தது. ஒரு லெட்டர் போட்டாக்கா எப்போ வரும், அதே லெட்டர் வந்து முடங்கிடும், ஒரு சில இடத்துல வராம போயிடும். இதனால செய்திகள் வந்து வந்து அடையாது. அந்த சிரமம் இப்ப கிடையவே கிடையாது. எங்க இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு சௌரியமான ஒரு நமக்கு இந்த ஆயுதமா இந்த பொருளா இந்த செல்போன் நமக்கு உதவியா இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா குற்றங்கள், இந்த பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னாக்கா சொல்ல முடியாத பிரச்சனைகள் நமக்கு இருக்குது. ஆனா அந்த இவ்வளோ பிரச்சனைகளையும் நாம தவிர்க்கணும்னு பார்த்தா நல்ல விஷயங்களுக்கு நாம வந்து இந்த கைபேசியை பயன்படுத்தும் போது நமக்கு அது நன்மையை தான் நிறைய கொடுக்குது. ஒவ்வொரு எத்தனையோ உயிர்களை காப்பாற்ற நமக்கு அது பயன்படுது. ஆனா அது யார் கையில போய் சேருதுன்றது தான் அந்த செல்போனோட தவறு நடக்கிறதுக்கும் நன்மை நடக்கிறதுக்கும் உள்ள வேறுபாடு அங்க உள்ளது. ஏன்னு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு கத்தி ஒருத்தவங்க கையில கொடுத்தா அதை வந்து மனுஷால வெட்டுறதுக்கும் அதை பயன்படுத்தலாம். அதே சமயத்துல வீட்டுக்கு உபயோகப்படுற பொருளை ஒரு காய்கறியை நறுக்கிறதுக்கு, எல்லா விஷயத்துக்கும், மரம் வெட்டுறதுக்கு, எல்லாத்துக்குமே அந்த கத்தி பயன்படும். அது எந்த இடத்துல நம்ம பயன்படுத்துறோன்றது தான் பொறுத்து தான் அந்த பொருளோட பயன் இருக்குது. அது மாதிரி இந்த செல்போனை நம்ம பொறுத்த வரைக்கும் நமக்கு பயன்படும்படியாக நல்ல விஷயத்துக்கு மட்டும் இதை நம்ம எடுத்துக்கிட்டாக்கா உண்மையிலே இது நமக்கு கடவுள் கொடுத்த வரம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அத்தனை செய்திகளும் இந்த செல்போன்ல ஒரு எல்லா விஷயங்களையுமே, அதுக்கு முன்னாடி ஒரு புக்கு போயிட்டு நம்ம தேடணும்னாக்கா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு சாதாரண ஒரு புக்குக்கு நானு இந்த ரோமன் ரோலன் புத்தகத்துல ஒரே ஒரு புக்கு, ஆனா கிடைக்கிற புக்கு தான், அந்த புக்கே அங்க கிடைக்கல. தேடி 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 அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஆனா இன்னைக்கு நம்ம தேவைன்றத அடுத்த செகண்டே நமக்கு கைக்கு கொண்டு வந்து கொடுக்கறது இந்த செல்போன். ஆனா அதே நேரத்துல அதுல முழுமையா நம்ம ஈடுபட்டு நம்ம அந்த படிக்கணும்னு சொல்லிட்டு இப்ப நாம ஒரு கதையை படிக்கணும்னு வச்சுங்களேன், 350 பக்கம் ஒரு புத்தகம் இருக்குதுன்னா அந்த புத்தகத்தை ஃபுல்லா நம்ம அந்த செல்போன்லயே நம்ம படிக்கணும்னாக்கா அது நமக்கு வந்து உண்மையிலேயே அது மூளையும் நமக்கு பாதிக்கும், கண்ணையும் பாதிக்கும். அது நமக்கு நிறைய வித்தியாசங்கள் தெரியும். நமக்கு கண்ணாடி போடுறதுக்கான எல்லா பிரச்சனைக்கும் இந்த செல்போனு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. நான் அனுபவிச்ச வரைக்கும் இப்ப புத்தகத்தை வெளியில புக்கு வாங்கி படிக்கக்குள்ள அதுல இருக்கிற அந்த வளர்ச்சி செல்போனை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த வளர்ச்சியை கொடுக்காது. ஆனா அதை நம்ம புரிஞ்சுக்கிறது கிடையாது. எல்லாமே நமக்கு செல்போன்ல கிடைக்குது, எல்லாமே நமக்கு செல்போனே கொடுக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அது எது தேவையோ அதுக்கு நம்ம பயன்படுத்தினோம்னாக்கா அது நமக்கு நன்மையை கொடுக்கும். இப்போ ஒரு இடத்த விட்டு ஒரு இடத்துக்கு போறோம், வெளியூருக்கு போறோம், அப்பெல்லாம் வந்து ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போகணும்னா அந்த அட்ரஸை கண்டுபிடிக்கிறது அப்படி ஒரு கஷ்டமான ஒரு சூழல். இப்ப எந்த இடத்துக்கு போறோமோ அந்த இடத்த நம்ம கைபேசியில நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த இடத்துக்கு கரெக்டா அழைச்சிட்டு போய் நம்மளை விடுது. அப்ப அப்படிப்பட்ட சௌகரியத்தை நமக்கு இந்த கைபேசி நமக்கு கொடுக்குது. அப்ப அது நமக்கு எப்படிப்பட்ட ஒரு வரமான விஷயம்ன்றத நாம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஆனா நம்ம எதுக்கு பயன்படுத்தணும்ன்றது தான் முக்கியத்துவமானது. படிக்கிறதுக்கு பிள்ளைங்களை புத்தகம் கொடுத்து தான் படிக்க சொல்லணும். அது நம்ம வந்து அந்த செல்போன்லயே படிக்கிறதுன்றது அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கெடுதல் தரக்கூடிய விஷயம். இப்ப வந்து ஸ்கூல்லே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது முதல் கொண்டு எல்லாமே இந்த கைபேசியில வந்து சின்ன குழந்தைங்களை அது பாதிக்க தான் வைக்குது. அதை முற்றிலுமா மாற்றணும். அப்ப வந்து கொரோனா நேரத்துல பிள்ளைகளோட படிப்பு பாதிக்க கூடாதுன்னு சொல்லி இந்த கைபேசியை பயன்படுத்தினாங்க. ஆனா இப்ப இனி வரும் காலங்கள்ல புத்தகத்தை முக்கியத்துவம் கொடுத்து புத்தகத்தை பிள்ளைங்க கையில கொடுத்து படிக்க வைக்கிறது தான் பிள்ளைங்களுக்கு மிகவும் மிகவும் நன்மையை தரக்கூடியது. அதிகமான முறையில அதிகமா இந்த கைபேசியை குழந்தைகளுக்கோ பெரியவர்களுக்கோ கொடுத்தோம்னா அது நமக்கு பாதிப்பை தான் கொடுக்கும். தேவையான விஷயத்துக்கு மட்டும் நம்ம செல்போனை பயன்படுத்தினால் கண்டிப்பா அது நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு அருமையான கடவுள் கொடுத்த வரம் தான் நம்ம எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுத்த மூன் மீடியா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் மற்றும் அந்த நிறுவனத்தாருக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.